தமிழகத்தில் உள்ள சிறு குறு தொழில் முனைவோர்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் கோவை கொடிசியா வளாகத்தில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஜூபிலண்ட் தமிழ்நாடு குளோபல் கண்காட்சி மற்றும் மாநாடு நடைபெற உள்ளது. இதன் மூலமாக சிறு குறு தொழில்துறை புதிய பரிமாணத்தை அடைய உள்ளது. கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜூபிலண்ட் அமைப்பைச் சேர்ந்த சதீஷ்குமார், முகமது நாசர், ஹித்தியாஸ், மகேஷ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: ஜூபிலண்ட் அறக்கட்டளை சார்பாக வரும் ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை கோவை கொடிசியா வளாகத்தில் மூன்று நாட்கள் ஜூபிலண்ட் தமிழ்நாடு குளோபல் கண்காட்சி மற்றும் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் வாயிலாக உள்ளூர் முதல் உலக சந்தை வரையிலான சிறு குறு வர்த்தகங்களின் தொழில் திறன்களை ஊக்கப்படுத்தும் வகையில் வளர்ச்சி மற்றும் புதிய வாய்ப்புகளை உருவாக்க இக்கண்காட்சி நடைபெற உள்ளது. இதில் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொள்ளுவார்கள் எனவும் இங்கு நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட உள்ளது என்றனர். மேலும் தொழில் வளர்ச்சி மற்றும் தொழில்துறை மேம்பாடு குறித்து எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்த உள்ளனர் எனவும் இதில் புதிய புதிய தொழில் பயிற்சி வகுப்புகள் நடைபெறுவதுடன் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க பல்வேறு முதலீட்டாளர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் புதிய புதிய ஸ்டார்ட் அப்களின் கண்காட்சியும் நடைபெற உள்ளது என்றனர். தொழில்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, சுகாதாரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தற்போதைய கண்டுபிடிப்புகள் மற்றும் இத்துறைகளில் உள்ள நீண்டகால சிக்கல்களை நீக்குவது குறித்த நுணுக்கங்களை ஈர்க்கும் புதுமையான கண்டுபிடிப்புகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட உள்ளது என்றனர். வளர்ந்து வரும் தொழில்துறை போக்குகள் மற்றும் எதிர்கால வணிக வாய்ப்புகளை ஆராய கவனம் செலுத்தும் நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது எனவும் தொழில் முனைவோர்கள் தங்களது புதுமையான சிந்தனைகளை சாத்தியமான முதலீட்டாளர்களுக்கு வழங்கும் ஒரு தளமாக இந்த மாநாடு அமையும் என்று தெரிவித்தனர். உலக நாடுகளான Australia, Africa, America, England, Qatar, Ilangai, Malaysia, Singapore மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளிலிருந்து தொழில் முனைவோர்கள் இம்மாநாட்டிற்கு வருகை தர இருப்பதாக தெரிவித்தனர். இதன் மூலமாக தமிழகத்தில் உள்ள சிறு குறு தொழில் முனைவோர்கள் தங்களது தொழில் வளர்ச்சியை அதிகரிக்கவும் உலக நாடுகளில் தங்களது திறன்களை வெளி விரிவுபடுத்தவும் இம்மாநாடு அமையும் என்று தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.